தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடத்தப்படும் இந்த பெரும் கூட்டத்தில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பாக மாண்புமிகு மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களை வாழ்த்தி பேசும் வாய்ப்பு கிடைத்தது என் வாழ்நாளில் பெரும் பேராகவே கருதுகிறேன். இந்த பொன்னான வாய்ப்பை தந்த எங்கள் அன்பு தலைவர், மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நம்மவர் திரு கமல்ஹாசன் ஐயா அவர்களுக்கு கோடி நன்றிகளை இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் தலைவர் திரு கமல்ஹாசன் ஐயா அவர்கள் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்களை அவரது இல்லத்தில் நேராக சந்தித்து நேரில் சந்தித்து தனது வாழ்த்துக்களையும் அன்புகளையும் பரிமாறிக்கொண்டார்கள். தமிழக முதல்வர்களை தமிழக மக்கள்களை காப்பதற்காக கைகோர்த்திருக்கும் மகத்தான தலைவர்களை நாம் இங்கு பெற்றிருக்கிறோம் என்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். தன்னுடைய பிறந்த நாளை தானும் தன் தொண்டர்களும் மட்டும் கொண்டாடினால் போதாது, அது மக்களின் வாழ்விலும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என நினைப்பவர் மாண்பு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா அவர்கள். அதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தனது பிறந்த நாளின் போது தமிழ்நாட்டு இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்திய நாட்டிலேயே முன்னோடியான நான் முதல்வன் திட்டத்தை முதல்வர் ஐயா அவர்கள் அறிவித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிறந்த நாளின் போது மனித கழிவை மனிதனே அகற்றும் இழிவான செயலுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பணியாளர்களையே தொழில் முனைவோர்களாக மாற்றி திட்டத்தை அறிவித்தார்கள். இருபது இருபத்தி நாலில் சென்னை மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க நெம்மேலி கடல் நீரை குடிநா குடிநீராக்கும் திட்டத்தை அறிவித்தார்கள். தற்போது இந்த ஆண்டில் மாநகராட்சி மற்றும் பஞ்சாயத்துக்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன பணிகளை அளிக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளார்கள். அதற்காக தமிழக மக்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எப்பாடுபட்டாவது எளிய மக்களின் நிலையை உயர்த்த வேண்டும் என நினைக்கும் மாமனிதர் நமது முதல்வர். ஒரு இனத்தை அடிமைப்படுத்த நினைத்தால் முதலில் அந்த இனத்தின் மொழியை அழிக்க வேண்டும், பின்னர் நிலத்தை பாழாக்க வேண்டும், அதன் பின் மக்களுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும். இதைத்தான் ஆதிக்க சர்வாதிகார சக்தி காலங்காலமாக செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் தமிழ்நாட்டை கைப்பற்ற துடிப்பவர்கள், மறுபக்கம் அவர்களுக்கு துணை போகும் துரோகிகள். இதோடு கையில் இருப்பதோ முந்தைய முன்னாள் அரசால் சுரண்டி வைக்கப்பட்ட காலியான கஜானா. இத்தனை நெருக்கடிகளுக்கும் மத்தியிலும் தமிழ்நாட்டை காக்கும் அரணாக, தமிழர்களை காக்கும் அன்னையாக திகழ்கிறார் நமது முதல்வர் ஐயா அவர்கள். எதிரிகளும் பாராட்டும்படியான ஆட்சியை தருவேன் என பதவியேற்கையில் நமது முதல்வர் ஐயா சொன்னார்கள். அப்போது கொரோனா காலம், கொத்து கொத்தாய் மனிதர்கள் செத்து விழுந்த நேரம், சக மனிதர்களே சக மனிதர்கள் சந்திப்பதற்கு நடுங்கிய நேரம். அந்த நேரத்தில் நமது முதல்வர் ஐயா கவச கவச ஆடை அணிந்து கொரோனா வார்டுகளுக்கு நேரில் நுழைந்தார். இந்தியாவிலே எந்த முதல்வரும் செய்ய செய்யாத காரியம் அது. அந்த தைரியம் எந்த முதல்வருக்கும் இல்லாததை நமது முதல்வர்கள் செஞ்சாங்க. அது என்னது காட்டுது? தன் பிள்ளைகள் என்பதை அது காட்டுகிறது. அவ அவங்கள தேடி போனார். அன்னைக்கே நீங்க தமிழக மக்களுக்கு அப்பாவும் அப்பாவாகவும் தாயாகவும் மாறிவிட்டீர்கள் ஐயா. இயற்கை சீற்றங்கள் வந்தன, துளியும் நிதி தரவில்லை ஒன்றிய அரசு. ஆனால் இந்த சூழலிலும் நம்மை காத்து நின்ற காவல் வீரர் நமது முதல்வர் ஐயா அவர்கள். இப்போது ஹிந்தி திணிப்பு கையெழுத்து போட்டால்தான் காசு என்கிறது ஒன்றிய அரசு. எனது சற்று முன் பேசிய எனது அண்ணன் சொன்னது போல் ரெண்டாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மண்டியிட மாட்டோம் என நெஞ்சு நிமிர்த்து காட்டியது புறநா புறநூ புறநானூற்று வீரம். நாங்கள் பாடப்புத்தகத்தில் தான் படிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த வீரம் என்னது என்பதை இப்போ முதல்வர் ஐயா மூலம் நான் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாட்டு மக்களைப் போல மொழியுணர்வு கொள்ளும் கொள்ளுங்கள் என ஒரு நீதி அரசர் மெச்சும் அளவுக்கு தமிழர்களின் வீரம் நிறைந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்மளது முன்னோடி, நம்மளை காத்து கொண்டிருக்கிற முதல்வர் ஐயா அவர்கள்தான். அலை அலையாய் ஆயிரம் துன்பங்கள் படையெடுத்து நின்றாலும் தடுத்து நின்று களமாடும் வெற்றி திருமகனார் நமது முதல்வர் ஐயா அவர்கள். அவர்களுக்கு மக்கள் நீதி மய்யம் சார்பாக வாழ்த்தும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீண்ட நீண்ட காலம் நீங்கள் வாழ வேண்டும் ஐயா, நீங்கள் நீடு வாழ வேண்டும் ஐயா. சமீபத்தில் எங்களது தலைவர் என்னை பக்கத்து மாநிலத்துக்கு ஒரு விஷயமா அனுப்பிச்சு வச்சிருந்தாங்க. அப்போ ஒரு பல்கலைக்கழக பேராசிரியரோடு ஒரு மணி நேரம் பேச வேண்டியது ஆயிடுச்சு, குறிப்பாக டீலிமிட்டேஷனை பற்றி. அப்போ அவர் கூறிய ஒரு வார்த்தை, எதற்காக அவர் எனக்கு பதிவு செய்கிறார் அந்த மாநிலத்திலிருந்து என்பது அப்போது எனக்கு புரியவில்லை. எங்கள் தலைவர்கிட்ட கொண்டு போய் சொல்ல வேண்டும் என்று அவரை தெரிவித்திருந்தார். ஆனால் இன்னைக்கு அதோடைய காரணம் புரிகிறது. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அதாவது உங்க முதல்வர் இந்த டீலிமிட்டேஷன் பொறுத்தவரையில் பார்க்கும் பொழுது உங்களது முதல்வர் ஐயா கரங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, அவரது குரல் தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, தென்னிந்தியா அனைத்துக்கும் அவரது கரங்கள் நீள வேண்டும், அவரது அரவணைப்பு வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆனால் எனக்கு எங்கள் தலைவர் இன்றைக்கு முதல்வர் ஐயா முன் இந்த ஒருங்கிணைக்கக்கூடிய கோரிக்கையை வைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது என்று மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லிக்கொள்கிறேன் ஐயா, இது என் மனதில் தோன்றதை சொல்றேங்க ஐயா. உங்களுடைய இளமையையும் உங்களது ஆற்றலையும் பார்க்கும்போது அண்ணா அண்ணா என்று அன்பாக கூப்பிட வேண்டும் என்று தோணுகிறது. உள்ளத்தில் கூறி கூறி மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.